அப்படி பாறை அத்தி நாங்கள் வீதியில் போகும்போது கொஹமத பாறை அகன்ன புழுவான் எப்படி வீதி கேட்கலாம் மே அட்ரஸ் எக்கட்ட கொஹமதை அண்ணே மே அட்ரஸ் எக்கட்ட இந்த அட்ரஸுக்கு மே அட்ரெஸ் எக்கட்டை இந்த அட்ரஸுக்கு கொஹமதை அண்ணே எப்படி போகிறது கொஹமதை அண்ணே எப்படி போகிறது பைங் எண்ண புழு வந்த பைங் அண்ண புழு வந்த நடந்து போகலுமா பைங் எண்ண புழு வந்த நடந்து போகலுமா மெத்தனைந்தங் பைங் எண்ண புழு வந்த இவடத்திருந்து நடந்து போகிலுமா மெத்தனை இந்தாங் இவடத்தை இருந்து இங்க இருந்து பைங் என்ன புளுவாந்த நடந்து போகிலுமா மேகம கெலிம்ம என்ன இப்படியே நேரா போங்க மேகம கெலின்ம என்ன இப்படியே நேரா போங்க நாங்க வழி கேட்கலாம் அல்லது வழி சொல்லலாம் மேகம கெலிம்ம என்ன இப்படி நேரா போங்க எனக்கொட்ட பாலமக் ஹம்பவை எனக்கொட்ட போகும்போது எனக்கொட்ட போகும்போது பாலமக் ஹம்பவை பாலமொண்டு சந்திக்கும் பாலமொண்டு வரும் பாலமக் ஹம்பவை பாலமத் சந்திக்கும் பாலமொண்டு வரும் கிழக்கி என்ன புள்ளுவிலங்கிய அத்தனின் தக்குனட்ட என்ன அத்தனின் அவடத்திறந்து தக்குனட்ட என்ன அத்தனின் அவடைத்திருந்து வலது பக்கமாக திரும்புங்க தக்குனட்ட என்ன வலது பக்கமாக திரும்புங்க தக்குனட்ட ஹேர என்ன வலது பக்கமாக திரும்புங்க ஒகும கெளிமை அப்படி நேராக போங்க ஒகும கெளிமை அண்ணன் அப்படி நேராக போங்க ஈட்ட பஸ்ஸு அதுக்கு பிறகு வமட்ட ஹேர் எண்ணெய் இடது பக்கமாக திரும்புங்க ஈட்ட பஸ்ஸு அதுக்கு பிறகு வமட்ட ஹேர் என்ன இடது பக்கமாக திரும்புங்க இசரகாத்தியனை இசரகாத்தியனை முன்னால் இருக்கிற இஸ்ஸரகாத்தியனை முன்னால் இருக்கிற பில்டிமக் தமாய் பில்டிங் தான் முன்னால் இருக்கிற பில்டிங் தான் மு இஸ்ஸரகாத்தியான பில்டிமக் தமாய் මීටර් කියීයක් විතරද යන්න ඕනේ. මීටර් කීයක් විතරද යන්න ඕනේ. එත්තන මීටර් හොල පොහවනම් මීටර් කීයක් විතරද යන්න ඕනේ. එත්තන මීටර් හොලයි පෝහවනும். මීර් පන්සි ව මීටර් පන්සියක් වගේ අර මටර් හෝල මීටර් පන්සයක් වගේ. අුර මීටර් හෝල ඔහුම යන්න. අපටිය පෝග. මීටර් පන්සියක් වගේ කැලිම යන්න. මීටර් පන්සියක් වගේ. அஞ்சூறு மீட்டர் போல் மீட்டர் ஃபன்சியாக வகை அஞ்சூறு மீட்டர் போல் கெளிமை எண்ணெய் நேராக போங்க வீட்டை பசியை எண்ணெய் புழுவாங்க அதுக்கு பிறகு போகலாம் பசி எண்ணெய் புழுவாங்க அதுக்கு பிறகு போகலாம் போக முடியும் மெத்தனை வீலேக்கா கான்ன புல் இவடத்த ஆட்டோண்டு எடுக்கலாமா மெத்தனை வீலேக்கா கான்னப்புள் வந்த இவடத்தை ஆட்டோண்டு எடுக்கலாமா மெத்தனை வீலேக்கா எடுக்கலாமா ஏ அப்பிட்ட அந்த மாதிரி